தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். தமிழக வாக்காளர்களாகும் வெளி மாநிலத்தவர்கள் அப்படின்ற ஒரு செய்தி தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சீமான் அவர்கள் சொல்லும்போது யார் கேட்டா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகார்லேருந்து 70 லட்சம் நபர்கள் வந்து தமிழ்நாட்டில் வேலை செய்யறதா சொல்லப்படுது. இந்த தமிழ்நாட்டில் வேலை செய்யற 70 லட்சம் பேருக்கும் வாக்காளர்களாக மாறுவாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் இப்போ வந்திருக்கு. கிட்டத்தட்ட 70 லட்சம் வாக்காளர்களாக அவங்க மாறினாங்க அப்படின்னா 10% வாக்கு வரும். இந்த 10% வாக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளோட எலெக்ஷன்ல வந்து காட்டும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. இந்த நிலையில சீமானவர்கள் எவ்வளவு இதை பத்தி பேசினாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இன்னர் பெர்மிட் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் சீமானவர்கள் அவ்வளோ வந்து தளபாட அடிச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு அவங்களுக்கு வாக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா பிஜேபி ஈஸியா வந்து இங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வேலைகளை செய்வாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இதை பத்தி பிரசாந்த் ரங்கசாமி அவர்கள் சொல்லும்போது, சீமான் சொன்னப்ப சிரிச்சாங்க, இப்ப உண்மையா நடக்குது. காங்கிரஸ் கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாடு சட்டத்தை உண்மையாக கடைபிடித்ததற்காக நாம் கொடுக்கும் விலை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் நிறைய மக்கள் இருக்கிறார்கள், ஆனால் எத்தனை தமிழர் என்பது தான் இங்கே கேள்வி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. அதாவது வந்து நான் வந்து பீச்சுக்கு போய் மக்கள் கருத்து எடுக்க போவேன். அந்த நேரத்தில் வந்து யாரை கேட்டாலும் ஹிந்தி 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 அப்படின்றதான் சொல்றாங்க. ஒரு 20 பேர் வராங்க அப்படின்னா ஒரு 18 பேர் அதுல வந்து ஹிந்திக்காரங்களா இருக்காங்க, 2 பேர் வந்து தமிழர்களா இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இவங்க வந்து வேலை செய்தா பரவாயில்ல, இவங்க வந்து நிறைய தவறான விஷயங்கள் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம வாக்காளர்களா மாறினாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் எல்லாருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, பிஜேபி இதை தான் தமிழ்நாட்டில் செய்யறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அழகா வந்து ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நான் செய்வேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுமே சொல்லியிருக்காரு. எனவே இது மாதிரியான மோசமான விஷயங்கள் தமிழகம் நடக்கக்கூடாது, இதுக்கு தமிழக அரசு ஏதாவது செய்யணும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.